யாரை ஹிதாயத்தில் இருந்தவர்கள் என்று நம்புகிறீர்கள் என்று கேளுங்கள். உலகத்தில் நீங்க எல்லாரும் சேர்ந்து ஹிதாயத்தில் இருந்தார்கள் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய கூட்டம் யார் என்று கேளுங்கள். எல்லோரும் யாரை சொல்லுவாங்க? நிச்சயமாக நேர்வழியில் இருந்தவர்கள் யார்? யாரு? சஹாபாக்கள். எல்லோரும் சஹாபாக்களை சொல்லுவார்கள். சஹாபாக்கள் தான் நேர்வழியில் இருந்தார்கள் என்று. இப்ப மிக முக்கியமான அடிப்படை இங்குதான் உருவாகிறது. நேர்வழியின் அடிப்படை மூலாதாரங்கள் குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான். இந்த குர்ஆனுக்குள்ளும் ஹதீஸுக்குள்ளும் இருக்கிற நேர்வழியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் யாருடைய புரிதலின் அடிப்படையில் பெற்றுக்கொள்ள வேண்டும்? யாருடைய புரிதலின் அடிப்படையில்? சஹாபாக்களின் புரிதலின் அடிப்படையில் குர்ஆனையும் ஹதீஸையும் அணுகினால் நேர்வழி கன்ஃபார்ம். அப்படி இல்லைன்னா நீங்க சஹாபாக்களை வழிகேடர்கள் என்று சொல்லணும். சஹாபாக்கள் வழிகேடர்களா? யாரும் சொல்ல மாட்டாங்க. சஹாபாக்கள் வழிகேடர்கள் என்று யாருமே சொல்ல மாட்டார்கள். சஹாபாக்கள் நேர்வழியில் இருந்தார்களா? எல்லோருமே ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுல மாற்று கருத்து சொல்ல முடியாது. தன்னுடைய கொள்கையை, வழிகட்ட கொள்கையை நிலைநாட்ட விரும்புகிற ஒருவன், புரிந்து கொள்ளுங்கள் சகோதரர்களே, இந்த உலகத்தில் நிறைய வழிகேடுகள் தோன்றி இருக்கின்றன. அந்த வழிகட்ட கொள்கைகளை இந்த உலகத்தில் நிலைநாட்ட விரும்பியவர்கள் முதலில் செய்த வேலை என்ன தெரியுமா? என்ன செஞ்சாங்கன்னு நினைக்கிறீங்க? ஃபர்ஸ்டுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல கை வைக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்டுக்கு சஹாபாக்களை டேமேஜ் பண்ணுவாங்க. சஹாபாக்களை டேமேஜ் பண்ணி சஹாபாக்களை குறை கண்டு சஹாபாக்களுக்கு வழிகேடர் சீல குத்தினா அவர்களுடைய வழிகேட்டை மார்க்கெட்டிங் செய்ய முடியும். இதுதான் இந்த உலகத்தில் முஅ்தஸிலாக்கள் செய்தது, ஹவாரிஜிகள் செய்தது, ராஃபிதாக்கள் என்ற ஷியாக்கள் செய்தது. இந்த உலகத்தில் மிக மோசமான வழிகேடர்கள் எல்லாம் செய்த வேலை இதுதான், சஹாபாக்களை டேமேஜ் பண்றது. இருக்கிறோம். ஹிதாயத்தை இன்று நம்முடைய மக்கள் எப்படி தேடுகிறார்கள் என்று நாம் பார்க்கும்போது நிறைய பேர் ஹிதாயத்தை தேடுவது அவர்களுக்கு பிடித்த ஆட்களை வைத்து அல்லது இயக்கங்களை வைத்து அவர்களுக்கு பிடித்த பேச்சாளர்களை வைத்து தான் இன்று ஹிதாயத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பிடித்த ஒரு பேச்சாளன் ஏதாவது ஒன்றை பேசிவிட்டால் அதுதான் நேர்வழி என்று நம்பி மக்கள் போய்விடுகிறார்கள். உண்மையிலேயே இந்த ஹிதாயத் எங்கிருந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் வைத்து சொன்னார்கள், உங்களிடத்தில் நான் இரண்டு விஷயங்களை விட்டுச் செல்கிறேன். அந்த இரண்டையும் நீங்கள் பற்றி பிடித்து வாழும் காலமெல்லாம் நீங்கள் வழி தவறவே மாட்டீர்கள். ஒன்று கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வேதமாகிய அல் குர்ஆன். இரண்டாவது வசுன்னதி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா. கொடுக்க மாட்டீங்க, நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க, நீங்க இரத்த தான முகாம் நடத்த மாட்டீங்க, எனவே உங்களோட சேர்ந்து வேலை செய்யலாம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இது ஹிதாயத்தினுடைய அளவுகோலா? இது எனவே ஹிதாயத் என்பதை சிம்பிளா எடுக்காதீங்க. ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிப்பதற்காக வேண்டித்தான் ஹப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நெருப்பிலே கட்டி தூக்கப்பட்டார்கள். ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிப்பதற்காக வேண்டித்தான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சுடுமணலில் போட்டு இழுக்கப்பட்டார்கள். ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டார்கள். ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரண்டாக கிழிக்கப்பட்டார்கள். ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் மக்கள் மன்றத்தில் பப்ளிக்காக வைத்து மர்மஸ்தானத்தில் அம்பினால் குத்தப்பட்டு கொலை செய்யப்படும் வரைக்கும் உறுதியாக இருந்தார்கள் சுமையா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் சொந்த ஊரை விட்டு சஹாபாக்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். அதை பார்க்கிறோம். ஹிதாயத் சின்ன விஷயம் அல்ல. உங்களுடைய விருப்பு வெறுப்புக்கேற்ப, உங்களுடைய கோபங்களுக்கு ஏற்ப, உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது என்பதற்கு ஏற்ப நீங்கள் தீர்மானிப்பதற்குரிய சிம்பிளான ஒரு மேட்டர் கிடையாது ஹிதாயத். ஹிதாயத் என்பது உங்களுடைய ரத்தம், ஹிதாயத் என்பது உங்களுடைய உயிர், ஹிதாயத் என்பதுதான் உங்களுடைய வாழ்க்கையின் சாரம். இந்த உலகத்தில் அல்லாஹ் நம்மை படைத்திருப்பது இந்த ஹிதாயத்தோடு வாழ்ந்து மரணிப்பதற்காகத்தான். இதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஹிதாயத்தை சிம்பிளா எடுத்து கோபம் காட்டி ஹிதாயத்திலிருந்து தூரமாகி விடாதீர்கள் சகோதரர்களே. எத்தி வைப்பது தாய்களுடைய கடமை. எத்தி வைத்திருக்கிறோம். நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். குர்ஆன், சஹீஹான ஹதீஸ், ஃபஹ்மு ஸஹாபா, இதற்குள் தான் ஹிதாயத் இருக்கிறது. இதற்கு வெளியே வரக்கூடிய அத்தனையும் வழிகேட்டில் தான் உங்களை கொண்டு போய் விடும்.